அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வீடியோ கிளிப்பிங் நகைச்சுவை நடிகர் நாகேஷ்னு சொல்லுவாங்க. அவர் இதற்கு முன்னாடி ஒரு சினிமாவில் ஒரு சீன் வருது. என்ன அப்படின்னா, இந்து முஸ்லிமுடைய ஒற்றுமைக்கு பாத்திரமாக கேந்திரமாக பாபர் வழிபாடும் ஐயப்பன் வழிபாடும் சிறந்து விளங்குகிறது என்பதை போன்று பட கிளிப்பிங்கை, வீடியோ கிளிப்பிங்கை எடுத்து போடுறாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்கை நீங்க முதல்ல பார்த்துட்டு வாங்க.
நாம இந்து தெய்வத்தை நம்புறதுல ஒண்ணு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்திலேயே ஐயப்பன் கோயிலை விட்டா இடமே கிடையாது. ஐயப்பனை பார்க்க போற பக்தர்கள் பாபர் சாமி கோவில் விபூதி வாங்கிட்டு போறாங்க. இது இஸ்லாமிய கோயிலாச்சு, இங்க எப்படி விபூதி? யோசனை பண்றதே இல்லையம்மா.
அது தர்கா, அது இஸ்லாமிய கோயிலும் கிடையாது, இஸ்லாத்தில் விபூதியும் கிடையாது. அப்போ தர்கா வேறு, பள்ளிவாசல் வேறு. இதை முதல்ல தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும்.
ஐயப்பனை நம்பி வணங்குற எத்தனையோ லட்சக்கணக்கான இந்துக்கள் இருக்கும்போது நாம இந்து தெய்வத்தை
முதல்ல இந்துக்களே இதை ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு குரூப் சொல்லுது ஐயப்பனும் விஷ்ணுவும் விஷ்ணு பெண் வேடம் அணிந்து இணைந்து தான் ஐயப்பன் பிறந்தார் அப்படின்னு சொல்லி, அதை பாரிசாலன் குரூப் வந்து மறுக்குது. பாரிசாலன் என்ன சொல்கிறாரு, ஐயனாருடைய வழிபாடை காப்பி அடிச்சு தான் ஐயப்பன் வழிபாடே வந்துச்சுங்கிறாரு. அப்போ அவங்களுக்குள்ளே முரண்பாடு. முதல்ல அவங்க முடிவு பண்ணிக்கிட்டு எதுங்கிறத நம்மள்கிட்ட சொல்லணும். அவங்களே ஒரு ஒரு குரூப் ஏற்றுக்கிறது, ஒரு குரூப் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ நம்ம எப்படி முதல்ல இதை ஏற்றுக்கிறது? நார்மலாக என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிற முடியாது. அப்போ இது அதிலே அடிபட்டு போச்சு. இதை விட பெரிய ஆதாரம் ஒன்றும் அந்த படத்தில் வைக்கிறாங்க. ஏன்னா இதை சங்கிகள் எப்படி
திருவிழாவது
இவங்களுக்கு ஆதாரம் நபிகளார் கிடையாது, நாகூர் ஆண்டவர் தான். பார்த்தீங்களா இவங்க வைக்கக்கூடிய ஆதாரம் இதுதான் சேதாரம். இஸ்லாத்தில் வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று தான் இந்த தர்கா வழிபாடு அப்படிங்கிறது. தர்கா வழிபாடு என்பது ஒரு வழிகேடு. அப்போ அதைத்தான் அவங்க ஆதாரமாக காட்டுறாங்க. அப்போ இது குரானோ நபிமொழியோ இதை போதிக்கலை. இதை முதல்ல விளங்கிக்கணும்.
கூட்டமா வந்து போறதுனாலதான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இங்கேயே தொழில் செய்ய ஆரம்பிச்சு கைகளையும் சம்பாதிச்சு சொந்தமா வீட்டையும் கட்டி உனக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு மாதிரி படம் தான்.
ஒரே ஐயப்பன் கோயில் மட்டும்தான். ஐயப்பன் வணங்கு. எப்படி மதத்தை நம்ம ஐயாவை நம்ம வணங்குறோமோ, அதே மாதிரி இந்த குழந்தையும் இஷ்டப்படி அது மீண்டும் தெய்வத்தை மனையோடு வணங்குறதுக்கு நம்ம தடை சொல்லக்கூடாது. இல்ல.
கடைசியாக சொன்னார்ல, அதுதான் கரெக்டு. தப்பு, முழுக்க முழுக்க தப்பு. நீ அல்லாஹ் வணங்கு, அல்லாஹ் மட்டும் வணங்கு. அவங்க ஐயப்பனை வணங்கட்டும், ஐயப்பனை வ- வணங்கட்டும், அவங்க எல்லா கொடையிலையும் வணங்குவாங்க. அவங்களுடைய கொள்கை அதுதான். அப்போ அஞ்சு வேளை தொழுகிற முஸ்லீம் இப்படி நம்பினா நீ இணை வைக்கக்கூடியவன் தான் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. நடிகர் எப்படி வேணாலும் நடிச்சிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் காசு கொடுத்தா அவன் நார்த்திகனாகவும் நடிப்பான், அப்புறம் ஆத்திகனாகவும் நடிப்பான். நடிகனுடைய பொழப்பே அதுதான். அவன் பொழப்புக்காக நடித்ததை இதை இந்துக்கள்கிட்ட போட்டு இது நம்ம ஏதாவது சொன்னோம்னு வைங்களேன், பார்த்தீர்களா அப்படின்ட்டு இந்துக்களுக்கு எதிராக பரப்புறதுக்கு தான் இவங்க வேலை பார்க்குறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காசுக்காக அங்கே வந்தாராம், வீடு கட்டினாராம், பிள்ளைய படிக்க வச்சாராம், கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். அப்போ காசுக்காக தான் நான் இங்கே வந்தேன். அப்போ காசு தரலைன்னா அப்போ ஐயப்பனுக்கு வரமாட்டார் அவர். அப்போ தாடியை தொப்பியை வச்சு ஒரு ஜிப்பா போட்டு வேடத்தில் சொன்னால் இவர் இஸ்லாமத்தினுடைய அத்தாரிட்டியா? அதை இஸ்லாம் சொல்லணும், நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளை சொல்லணும். எத்தனையோ பேர் இஸ்லாத்திற்கு வர்றாங்களே, அது வேணான்னு தானே வர்றாங்க. இப்போ அதை நம்பிக்கிட்டு இதை நம்பிக்கிட்டு இருக்க மாட்டாங்களா? இன்றைக்கு இத்தனை கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்கன்னா இந்தியாவில் இருபது கோடினா இருபது கோடி அது தவறு, அது வேணாம்னு சொல்லி தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அதில் இருக்கிறவங்க அதில் இருக்கட்டும், இதில் இருக்கிறவங்க இதில் இருக்கட்டும். இப்போ கடைசியாக சொன்னதுக்கும் ஃபஸ்ட்டுக்கும் முரண்பாடாக இருக்கு பாருங்க. அப்படித்தான் அந்த படம்னாலே அப்படித்தான். நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா முரண்பாட்டினுடைய மூட்டையாகவும் மொத்த உருவமாகவும் தான் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல இந்த கருத்தை நீங்கள் வழங்கிக்கிறணும்.
அப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல வர்றாங்க, இதை யார் அதிகமாக பரப்புறது அப்படின்னா சங்கிகள் தான் அதிகமாக பரப்புறாங்க. அப்துல் கலாம் மாதிரி நீங்கள் இருங்க, அப்துல் கலாம் மாதிரி பேரளவு அப்துல் கலாம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன செய்யணும், எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து தீபம் ஏற்றணும், எங்கள் வீணையை எடுத்து வாசிக்கணும், எங்கள் கீதையை படிக்கணும், எங்கள் வழிபாடை எங்கள் அம்மனமாக ஒரு சாமியார் உட்காந்துருப்பாரு அவர் காலில் விழுகணும், இப்படியெல்லாம் இருந்தீங்க எங்களுடைய வழிபாடை செய்யணும். இஸ்லாத்திற்கு ஆதரவாகவோ முஸ்லீம்களுக்கு ஆதரவாகவோ நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இப்படிலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்து முஸ்லீமுக்கு ஒற்றுமைக்கு இது இலக்கணம். அதே மாதிரி இப்படி இருந்தால் அந்த நாட்டில் இருக்கலாம், உங்களை தலைமையில தூக்கி வைப்போம். அந்த அளவிற்கு அப்துல் கலாம் அவங்க தான் சித்தரிச்சாங்க. அப்துல் கலாம் அந்த மாதிரி செஞ்சார். அப்போ இப்படி இருக்குங்கிறதுக்காக தான் முன்னுதாரணமாக அப்துல் கலாம்ன்ட்டு நம்ம காட்டுறாங்க. கொள்கையை விட்டுரு, வேற வேணா இருந்துக்க அப்படிங்கிறதான் சொல்ல வராங்க. இப்போ இந்த படக்காட்சியினுடைய விளக்கத்தை நம்ம பார்ப்போம். இது வந்து உண்மையிலேயே பார்க்கறதுக்கு உணர்வுபூர்வமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை சங்கிகள் அதிகமாக பரப்பி மாற்று மத சொந்தங்களும் இதை கேள்வியாக கேட்குறாங்க, இதுதான் சரிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது தவறு. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். இந்து சொந்தங்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் ஓடோடி வந்து உதவுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், உதவியும் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நிறைய சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போ. சுனாமியாக இருக்கட்டும், கஜா புயலாக இருக்கட்டும், சென்னை மழை வெள்ளமாக இருக்கட்டும், இரத்த தானமாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் சேவையாக இருக்கட்டும், இந்துக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் மனிதாபிமான அடிப்படையில் ஒரு உயிரை பாதுகாத்தவர் இன்னொரு உயிரை வாழ வைத்தவரை போலாவார் என்ற அடிப்படையில் இஸ்லாமியர்கள் எந்த இயக்கத்தில் வேறுபாடு கொண்டாலும் இந்துக்களுக்கு ஒன்றென்று வந்தவுடன் வேறுபாடு இல்லாமல் அவர்களுக்கு உதவுவதில் முன்புறமாக இருக்கிறார்கள். தமிழகத்தில் இரத்தத்திற்கு தட்டுப்பாடு இல்லாத ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது தமிழகம்தான். இதுக்கு இருக்கிற மாநிலங்களிலேயே. அதற்கு காரணம் அதிகம் அதிகமாக ரத்தங்கள் வழங்கி அரசு விருது வாங்கக்கூடிய அளவிற்கு இஸ்லாமியர்கள் திகழ்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். அதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனா கொள்கை கோட்பாடு என்று வந்துவிட்டால் எப்படி இஸ்லாமியர்கள் நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த படக்காட்சியை போன்று நிலைப்பாடு எடுக்க மாட்டார்கள். இதை வச்சு வெறுப்பு பிரச்சாரத்தை பாருங்க, நாங்க உங்க கடவுளை வழங்குறோம்ல, நீங்க அதே மாதிரி எங்களுடைய கடவுளை வழங்குங்க. அதுக்கு உதாரணமா தான் இதை காட்டுறாங்க. இது சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அப்படின்னா கூட குறைய போட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது. என்னத்தை வேணாலும் வேஷம் கொடுத்தா நாகேஷ் நடிப்பார். இதுதான் அவங்களுடைய கோட்பாடு. அவர் இதை உணர்ந்து விளங்கி இதை செய்கிறாரா? கிடையாது. சினிமாவுக்காக நடிக்கிறார். அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உதாரணத்துக்கு ஒரு ஒரு சகோதரர் இருக்கிறாரு, அவர் வந்து பிராமணராக இருக்கிறாரு, அவர் வந்து சைவம் தான் சாப்பிடுவார். இஸ்லாமியர்கள் சைவம் அசைவம் ரெண்டுமே சாப்பிடுவாங்க. அவருக்கு பிடிச்ச உணவை கொடுக்கணுமா இல்லை நமக்கு பிடிச்ச உணவை கொடுக்கணுமா? எது நல்லிணக்கம்? நல்லிணக்கத்தின் அடையாளம் அவருக்கு சைவம் தான் பிடிக்கும். நம்ம அசைவத்தை சமைச்சு கொண்டே கொடுக்கக்கூடாது. அது தவறு, முற்றிலும் தவறு. இதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது, லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. இதை இஸ்லாம் சொல்கிறது. அப்ப அவருக்கு விருப்பமானதான் நம்ம சமைச்சு கொடுக்கணும். இப்ப அவருக்கு அசைவத்தை கொண்டு கொடுத்தா யாரா ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்கிற மாட்டாங்க. அதே மாதிரி இந்துக்கள் பல கடவுள் கொள்கை உடையவர்கள், அவர்களுக்கு எல்லாமே கடவுள். அப்ப அவங்க பள்ளிவாசலுக்கும் போவாங்க, அவர்கள் வந்து கோயிலுக்கும் போவாங்க, சர்ச்சுக்கும் போவாங்க. இஸ்லாத்தை முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவாங்க, வேற எதையும் வணங்க மாட்டாங்க, வேற எங்கேயும் போக மாட்டாங்க. உதவுவது உதவுவது என்பது வேறு, மனிதாபிமானம் என்பது வேறு, கொள்கை கோட்பாடு என்பது வேறு. அப்ப இப்படித்தான் நம்ம பொருத்தி பார்க்க வேண்டும். அப்ப இந்த இந்த கிளிப்பிங்கை போட்டு இப்படி இருங்கன்னு நம்மள்கிட்ட காட்டுறாங்க. இது இந்து சொந்தங்கள் நம்மள்கிட்ட அனுப்புறாங்க. அப்ப இப்படியான ஒரு விதையை இவர்கள் பரப்ப நினைக்கிறார்கள். இதைத்தான் ஆர்எஸ்எஸ் விரும்புது, இதைத்தான் பிஜேபி விரும்புது. நீ எங்க இதை செய்ய, உங்க இதை கடைபிடிக்காத, வழிபடாது. இதுதான் திணிப்பு என்பது, கருத்து திணிப்பு என்பது. இந்த நாட்டுடைய சட்டமே எப்படி இருக்கிறது? அவர்கள் மதம் அவங்களுக்கு, அதை வழிபட்டுக்குருவாங்க. இவர்கள் மார்க்கம் இவர்களுக்கு, இதை இவங்க வந்து வழிபட்டுக்குருவாங்க. யார் யாருடைய வழிபாட்டையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்ப இஸ்லாத்துல இருந்து தனி கோட்பாடு, ஒரே கடவுள், அவங்களுக்கு பல கடவுள், அவங்க எல்லாத்துக்கும் போவாங்க, அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது ரெண்டும் எப்படி ஒன்னா மாறும்? ரெண்டும் ஒன்னாவே மாறாது. பல கடவுளும் ஒரு கடவுளும் ஒன்னா. ஒரு டம்ளர்ல தண்ணீர் இருக்குங்கிறோம், ஒரு டம்ளர்ல கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குங்கிறோம். இதுல இருக்கு தண்ணீர் இருக்குங்கிறோம், இதுல கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குங்கிறோம். ஒரு டம்ளர்ல ஒண்ணுமே இல்லைங்கிறோம். மூணு ஒன்னா. கடவுளே இல்லை என்று சொல்வதும் பல கடவுள் என்பதும் ஒரே கடவுள் என்பதும் ஒண்ணு கிடையாது. இப்படி ஒருத்தர் நம்பினார்னா, எம்மதமும் சம்மதம் அப்படின்னு நம்பினார்னா அவர் பொய் சொல்றார், சும்மா நடிக்கிறார். எம்மதமும் சம்மதம்ங்கிற கான்செப்ட் இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. அது எப்படி எல்லாம் சம்மதமாக இருக்க முடியும்? எல்லாம் சரின்னு இருக்க முடியாதுல்ல. அப்ப ஒண்ணு இது தவறுனா அது சரி. அதனாலதான் அந்த மதத்துல இருக்கிறாங்க.
அது தவறுன்னு அவங்க நினைக்கிறதுனால தான் இந்து மதத்துல இருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரே கடவுள் அப்படின்னா இஸ்லாத்துக்கு வந்துருவாங்களா இல்லையா? அது தவறுன்னு இருக்கிறனால தான் கிறிஸ்தவத்துல இருக்கிறாங்க. இல்லைன்னா எல்லா மதமும் ஒன்னாயிரும்ல. அப்ப இது இஸ்லாத்துல வந்து நடிக்கிறது கிடையாது, ரியலா தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி கொடுக்கும். அப்ப அந்த அடிப்படையில நீங்கள் தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கிளிப்பிங்கை போட்டு என்ன செய்ய, இஸ்லாத்துல வந்து இப்படியெல்லாம் வந்து நல்லிணக்கத்தை பேண சொல்லலை, எப்படியெல்லாம் பேண சொல்லி இருக்கிறது என்பதை ஏற்கனவே நான் பட்டியலிட்டேன். எது எதுக்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து உறவோடு இருக்கிறார்கள், நெருக்கமாக இருக்கிறார்கள், உயிரையே கொடுத்திருக்கிறார்கள், இந்த நாட்டிற்கு உயிரை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் படைத்த இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது இது கட்டாயப்படுத்தி இந்த வீடியோவை அனுப்பி அனைத்து அப்பாவி இந்து சொந்தங்களிடம் பரப்பி இதை என்ன செய்யறாங்கன்னாக்கா இது ஒரு வேலையாக சங்கிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இதை இந்து சொந்தங்கள் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.